என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று முழுவதும் வேலை என்று அலைந்துவிட்டு இரவு படுக்கைக்கு வந்த மித்ரனின் விழிகளை உறக்கம் தழுவ மறுத்தது. கண்முன் புன்னகையோடு வந்து நிற்கிறாள் இயல். அவளை மறக்க வேண்டும் என்று அவன் நினைக்கத்தான் செய்கிறான். ஆனாலும் அவன் மனதின் ஒரு மூலையில் அவள் மீது இருக்கும் காதல் அப்படியேதான் இருக்கிறது. அதை துடைத்தெறிய அவன் எவ்வளவு முயற்சித்தும் அவனால் முடிவதில்லை. அவள் நினைவுகள் தான் இப்போதும் அவன் மனதில் அலையடித்துக் கொண்டிருக்கிறது. அவளை முதன் முறை அந்த கண் மருத்துவமனையில் அவன் சந்தித்த நிகழ்வு அவன் மனதில் வந்து ஊஞ்சலாடியது. அன்று நண்பர்களோடு ஊர் சுற்றிவிட்டு பேருந்திலிருந்து இறங்கி தங்கியிருக்கும் வீட்டை நோக்கி அவன் நடந்து வரும்போது கில்லி விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் தண்டாவால் அடித்த கில்லி அவனது வலது கண்ணை பதம் பார்த்து விட்டது. அவனும் மிதுனும் ஒன்றாக ஒரு வீட்டில்தான் தங்கியிருக்கிறார்கள். ஆனால் இருவரும் இரு கல்லூரிகளில் தான் படிக்கிறார்கள். கில்லி பட்டு கண் சிவந்து போனதால் கண் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், மருத்துவரை பார்க்க வேண்டும். வீட்டிற்கு வந்து மிதுனையும் உடன் அழைத்து செல்லலாம் என்றுதான் முதலில் நினைத்தான். ஆனால் அவன் வீட்டிற்கு போன் செய்து விஷயத்தை கூறிவிடுவான். அதன் பிறகு அவ்வளவுதான். அம்மா நொடிக்கு ஒரு முறை போன் செய்து கண் இப்போது எப்படி இருக்கிறது என்று கேட்டு உயிரை வாங்கி விடுவார். அதனால் அவன் மிதுனை அழைக்காமல் அப்படியே கண் மருத்துவமனைக்கு வந்துவிட்டான். மருத்துவரை பார்த்துவிட்டு அவர் கொடுத்த மருந்தை வாங்குவதற்காக பார்மசி வரும்போதுதான் கையால் மெல்ல துழாவியபடி நடந்து வரும் அந்த அழகியை கண்டான். சாம்பலும் இளம் நீல நிறமும் கலந்த ஒரு அழகான உடை அணிந்திருப்பவளின் முகத்தில் அழகான ஒரு புன்னகை. அவள் ஏதோ ஒளிந்து விளையாடும் லாவகத்தோடு எங்கோ சென்று மறைய முயல்வது போல் அவனுக்கு தோன்றியது. இருபுறமும் தலையை அசைத்து சிரித்துவிட்டு மருந்து வாங்கியவன் திரும்பி நடக்கும் போதுதான் அவன் எதிரே இரு இளைஞர்கள் முன்னால் நடந்து செல்லும் கண் தெரியாத அந்த பெண்ணை கை காட்டி ஏதோ பேசுவதை அவன் கவனித்தான். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அறிய தன் செவியை தீட்டிக் கொண்டான். அவர்கள் ஹிந்தியில் தான் பேசுகிறார்கள். டேய், அந்த பொண்ணை பாருடா, கோடீஸ்வரன் சங்கர்நாதோட பொண்ணு, பேரு இயல். இயலா? ஆமாடா, தமிழ் குடும்பம், அந்த பேரு தமிழ் பேரு. இப்ப ஒரு மாசம் முன்னாடி அவளுக்கு ஒரு விபத்து நடந்தது. அதுல அவளுடைய பார்வைக்கு ஏதோ தகராறு ஆயிடுச்சு போல. செக்கப்புக்காக டாக்டரை பார்க்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இவளை கட்டிக்கிறவன் கோடீஸ்வரன். நினைக்கும் போதே புல்லரிக்குது. ஒருவன் கூற, அந்த எவனோ ஒருத்தன் ஏன் நம்மள ஒருத்தனா இருக்க கூடாது? மற்றவன் கூற, என்னடா சொல்லுற, அதிர்ச்சியோடு கேட்டவனை பார்த்து கண் சிமிட்டி விட்டு, நான் அவளை சொந்தமாக்கிக்க போறேன், அப்புறமா அவளை கல்யாணம் பண்ணிக்க என்ன தவிர இந்த உலகத்துல வேற யாருக்கும் தகுதி இருக்காது என்று கூறியபடி அந்த இளைஞன் இயலை நோக்கி வேகமாக நடக்க அவனது நோக்கத்தை புரிந்து கொண்ட மித்ரன் மருந்துகளை தன் பேண்ட் பாக்கெட்டில் திணித்துவிட்டு அந்த இளைஞனை விட வேகத்தில் நடந்து அவனையும் தாண்டி இன்னும் வேகமாக நடந்தான். இயலின் முன்னால் அவன் வந்து நிற்க அழகாக விரிந்திருந்த அவளது இதழ்கள் இன்னும் அழகாக மலர்ந்தது. சட்டென்று அவன் கழுத்தை சுற்றி கொண்டவள், அண்ணா என்ன நீ கண்டுபிடிச்சிட்டியா என்று தமிழில் கேட்டாள். அவளது அந்த செயல் மித்ரனை ஏதோ செய்தது. அவன் இதழ்களும் சட்டென்று விரிந்தன. இயல் மித்ரனை கட்டி கொண்டதும் அவளை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அந்த இளைஞன் எதுவும் அறியாதவன் போல் அப்படியே அவர்களை தாண்டி சென்று விட்டான். அதன் பிறகுதான், சாரி மிஸ் இயல், நான் உங்க அண்ணன் இல்ல என்று மித்ரன் கூற நெருப்பை தொட்டது போல் கையை இழுத்து கொண்டவள் தடுமாறிவிட அவள் வீழ்ந்து விடாமல் இருக்க சட்டென்று தன் கையை நீட்டி அவளை சுற்றி வளைத்துக் கொண்டவன் தன்னோடு சேர்த்து கொண்டான். இதற்கிடையில் தடுமாறியவள் கீழே வீழ்ந்து விடாமல் இருக்க மித்ரனின் கழுத்தை சுற்றி வளைத்திருந்தாள். Thank you mister என்று அவள் இழுக்க, என் பேரு மித்ரன் என்றான். சாரி மிஸ்டர் மித்ரன், நான் உங்களை என்னுடைய அண்ணன்னு நினைச்சிட்டேன். நீங்க யூஸ் பண்ணி இருக்கிற பெர்ஃப்யூமை தான் அவனும் யூஸ் பண்ணுவான். கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தான் இருப்பான். எனக்கு கண்ணு நல்லா தெரியாது, லைட்டா மங்கலா தான் தெரியும். நானும் அவனும் கண் செக்கப்புக்காக வந்தோம். அவன் டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கான். அவனுக்கு விளையாட்டு காட்டதான் ஒளிஞ்சுக்கலான்னு வந்தேன். அவனிடமிருந்து மெதுவாக விலகியபடி கூறியவள், ஆமா நான் தமிழ்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். ரெண்டு பேர் சொல்லிட்டு போனானுங்க. யாரு புரியாமல் அவள் கேட்க, உங்களை சொந்தமாக்கிக்கிட்டா உங்க சொத்தையும் சேர்த்து சொந்தமாக்கிக்கலான்னு ஒருத்தன் பிளான் போட்டான், அவனுடைய ஃப்ரெண்டு. அதை கேட்டு பயந்து போனவள் அது மித்ரன் தானோ என்று சந்தேகித்தாள். அவள் முகம் மாறுவதையும் விழிகளில் பயம் படர்வதையும் கண்டு அவள் தன்னை தவறாக புரிந்து கொண்டாள் என்பதை புரிந்து கொண்ட மித்ரன் சிரித்தான். அந்த ஒருத்தன் அது நான் இல்ல மிஸ்ஸியல் என்றான். அவள் இதழ்களில் சட்டென்று புன்னகை பூத்தது. Sorry, it's okay. அம்மா உங்களுக்கு கண்ணு சுத்தமா தெரியாதா? இல்ல, முன்னாடியெல்லாம் கண்ணு தெரிஞ்சுட்டு தான் இருந்தது. ம், கேள்விப்பட்டேன். இப்ப ஏதோ ஒரு விபத்தாமே, அதுலதான் கண் பார்வை போயிடுச்சுன்னு அவனுங்க பேசிக்கிட்டானுங்க. ஆமா, இனிமே கண் பார்வை வராதா? அப்படி இல்ல, ஒரு ஆபரேஷன் இருக்கு ரெண்டு நாள்ல. அந்த ஆபரேஷன் முடிஞ்சா நிழல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்வை வருமா. அதுக்கப்புறமா தொடர்ந்து எடுக்கிற ட்ரீட்மெண்ட்ல முழுசா பார்வை திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்காம்.
ஆபரேஷனுக்கு அப்புறமா கண்ணாடி போட்டுக்கிட்டா பழையபடி எல்லாத்தையும் பார்க்கலான்னு டாக்டர் சொன்னாரு. அப்படியா, ரொம்ப நல்லது. ஆனா மிஸ் இயல், இந்த உலகம் உங்க வீடு மாதிரி பாதுகாப்பானதில்ல. கண்ணு தெரியாத நீங்க இப்படி உங்க இஷ்டத்துக்கு எங்கேயாவது போகாதீங்க, அது உங்களை ஆபத்துல கொண்டு போய் தள்ளிடும். புரியுது மிஸ்டர் மித்ரன், நான் இனிமே கவனமா இருந்துக்கிறேன். அதற்குள் இயல் என்று அழைத்தபடி இனியன் அவளை தேடி வந்து விட்டான். நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்க எல்லாம் தேடணும் தெரியுமா? ஆமா, இது யாரு என்று கேட்டான். சாரினா, இவரை நீன்னு நினைச்சு. அவள் வார்த்தைகளை முழுமைப்படுத்தவில்லை. ஏதோ தவறு நடந்துவிட்டது என்று இனியனுக்கு புரிந்தது. மித்ரனை பார்த்தவன், சாரி மிஸ்டர் மித்ரன், இயலுக்கு கண்ணு தெரியாது, ஏதும் தப்பு நடந்திருந்தா பிளீஸ் மன்னிச்சிடுங்க. It's okay, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. ஆனா உங்க தங்கச்சியை பத்திரமா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அது அவங்களுக்கு ஆபத்தாயிடும். இனியனின் பதிலுக்கு கூட காத்திராமல் மித்ரன் அங்கிருந்து நடந்தகன்றான். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து அவன் கல்லூரி செல்லும் போது பேருந்து காத்து நிற்கும் இயலை ஒரு பேருந்து நிறுத்தத்தில் கண்டான். அவள் கண்ணில் கண்ணாடி எதுவும் வைத்திருக்கவில்லை. அவளால் அனைத்தையும் நன்றாக பார்க்க முடிகிறது என்று மித்ரனுக்கு புரிந்தது. அறுவை சிகிச்சையில் அவளது பார்வை திரும்பிவிட்டது என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் ஒரே மாதத்தில் எப்படி பார்வை திரும்பி இருக்கும்? அது அவனுக்கு வியப்பாக தான் இருக்கிறது. ஓடிச் சென்று அவளிடம் பேச அவன் மனம் நினைத்தது. ஆனால் அடுத்த நொடி அவள் அணிந்திருக்கும் சீருடையை கண்டபோது அவள் பதினொன்றாம் வகுப்பு அல்லது பனிரெண்டாம் வகுப்பு தான் படிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். வயதுக்கு மீறிய வளர்ச்சி அவளிடம் இருக்கிறது. பணக்கார வீட்டு பெண் அல்லவா என்று நினைக்கும் போது அவன் மனதில் அவள் மீது ஏற்பட்டிருந்த ஒரு ஈர்ப்பு அவள் சிறு பெண் என்று அறிந்த அந்த நொடி அடியோடு அழிந்து போனது. சென்று அவளிடம் பேச வேண்டும் என்ற அந்த எண்ணமும் அடியோடு அழிந்து போனது. அதன் பிறகும் பல முறை அதே பேருந்து நிறுத்தத்தில் இயலை அவன் பார்த்ததுண்டு. ஆனால் கண்டு கொள்வதில்லை. அன்று கல்லூரி விடுமுறை. நண்பர்களோடு ஊர் சுற்றிவிட்டு திரும்பி தன் இருப்பிடத்திற்கு தனியாக பேருந்தில் பயணிக்கும் போது அதோ ஒரு நிறுத்தத்தில் அவனது பேருந்தில் ஏறுகிறாள் இயல். அவளை கண்டும் காணாதவனாக அவன் அமர்ந்து கொண்டான். இருக்கைகள் எதுவும் காலியாக இருக்கவில்லை. அவள் நின்று பயணிக்க இப்போது சீருடையில் இல்லாத அவள் ஒரு இருபது வயது மதிக்கும் இளம் பெண் போல் தோன்றுகிறாள். எங்கோ நின்று கொண்டிருந்த ஒரு இளைஞன் அவளையும் அவளது அழகையும் கண்டதாலோ என்னவோ அவளை தேடி வந்து ஒட்டி உரசி நின்றான். அவள் விலகி விலகி நிற்க அந்த இளைஞன் வந்து ஒட்டி ஒட்டி உரசுகிறான். அதை கண்டு பொறுக்க மாட்டாது தன் இருக்கையில் இருந்து எழுந்து அவள் அருகில் வந்த மித்ரன், இயல் நீ என்ன இங்க என்று பேச்சு கொடுத்து அந்த இளைஞனை பதற வைத்து விலகி நிற்க வைத்தான். மித்ரனை கண்ட இயலுக்கு அடையாளம் தெரியவில்லைதான். ஆனால் சட்டென்று ஏதோ பொறி தட்ட விழிகளை மூடி சில நொடிகள் நின்றவள் புன்னகையோடு விழிகளை திறந்து மித்ரனை பார்த்தாள். மித்ரன் என்றாள். எஸ் என்று அவன் கூற, இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டோட பிறந்த நாள், பார்ட்டிக்கு போயிட்டு வரேன். ஆமா, கண்ணு மூடி திறந்ததும் நான் தானே எப்படி அடையாளம் கண்டுகிட்ட?
கண்ணை மூடுனதும் உங்ககிட்ட இருந்து ஒரு வாசனை வந்தது. என் அண்ணனுடைய அதே பெர்ஃப்யூம். நீங்க தானே அடையாளம் கண்டுகிட்டேன். வீட்டுல கார் எதுவும் இல்லாத மாதிரி ஏன் பஸ்ல டிராவல் பண்ற? வீட்டுல கார் இருக்கு, ஆனா என் பொண்ணு கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தெரிஞ்சுதான் வளரணும், பொதுமக்களோட எப்படி பழகணும்னு அவளுக்கு ரொம்ப நல்லா தெரியணும், அதனால நீ பஸ்ல டிராவல் பண்ணா போதும்னு அப்பா சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? சிரித்தவன் பார்வை திரும்ப கிடைச்சிடுச்சா என்று கேட்டான். இல்ல, இப்பவும் ட்ரீட்மெண்ட் நடக்குது, லட்சம் லட்சமா செலவாகுது. அப்படியா? ஆனா இப்ப உன்னால எல்லாரையும் பார்க்க முடியுதே. எஸ், ஆபரேஷனுக்கு அப்புறமா கண்ணுல லென்ஸ் போட்டிருக்கேன். கண்ணாடி போட்டுட்டு நடந்தா ஃப்ரெண்ட்ஸ் வருத்தப்படுவாங்க. அந்த விபத்து ஃப்ரெண்ட்ஸால ஏற்பட்டது, அதனால அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. எனக்கும் கண்ணாடி போட்டுட்டு நடக்கும்போது ஏதோ குருடி மாதிரி ஃபீல் ஆகுது. அம்மா, நீ என்ன படிக்கிற? Degree final year. பொய் என்றான். எப்படி கண்டுபிடிச்சீங்க? உன்னை விஸ்வபாரதி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல பல தடவை பார்த்திருக்கேன். அப்படியா? அப்புறம் ஏன் வந்து பேசல? நான் பஸ்ஸுக்குள்ள இருந்தேன், நீ பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருந்த, அதுதான் பேசல. நீங்க நினைச்சிருந்தா இறங்கி வந்து என்கிட்ட பேசி இருக்கலாமே, ஏன் பேசல? அவனால் பதில் கூற முடியவில்லை. சின்ன பொண்ணுகிட்ட காலேஜ் படிக்கிற நான் எப்படி போய் பேசுறதுன்னு நினைச்சிட்டீங்களோ? தன் மனதில் இருப்பதை அவள் அப்படியே கூறியதும் அவன் சிரித்தே விட்டான். நீங்க காலேஜ்ல தானே படிக்கிறீங்க? ஆமா, இன்ஜினியரிங். உங்க காலேஜ்ல நான் படிச்சிருந்தா வந்து பேசியிருப்பீங்கல்ல? அது என்னவோ உண்மைதான். அம்மா, உங்களுக்கு எவ்வளவு வயசு? ஏன் கேக்குற? சும்மாதான் சொல்லுங்க. பொண்ணுங்க தான் வயசு சொல்லக்கூடாது, ஆம்பளைங்க வயசு தாராளமா சொல்லலாம். எனக்கு இருபத்தி ஒண்ணு வயசு. எனக்கு பதினேழு வயசு முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நாலு வயசு தானே வித்தியாசம் இருக்கு. வீட்டுல உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கும் போது என்னுடைய வயசுல இருக்கிற பொண்ணு இல்ல என்னை விட சின்ன பொண்ணு தான் பார்ப்பாங்க. அது என்னவோ சரிதான் என்றவன் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. அவள் இதழ்களில் சட்டென்று ஒரு குறும்பு புன்னகை விரிய அதை கண்டவன் என்னாச்சு என்றான். அந்த பையன் என்கிட்ட வந்து உரசாம இருந்திருந்தா இப்ப கூட உங்களை வெளிப்படுத்தி இருக்க மாட்டீங்கல்ல? அவள் கண்டுபிடித்து விட்டாள் என்று அறிந்ததும் தலையை இருபுறமும் அசைத்து சிரித்தவன், பரவாயில்லையே, சட்டுன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறியே, கற்பூரம் மாதிரி தானே? அம்மா எப்பவும் இந்த டயலாக சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்லவா? ம் சொல்லு. சத்தியமா நீங்க என்கிட்ட வந்து பேசுற அந்த நொடி வரைக்கும் நான் உங்களை தேடிட்டு தான் இருந்தேன். அந்த பையன் கூட என் பக்கத்துல வந்து நிக்கும் போது அது நீங்களா இருப்பீங்களோன்னு தான் முதல்ல நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அவன் உரச வந்திருக்கான். என்ன தேடுனியா? எதுக்கு? சும்மாதான். ஆபத்துல இருந்து காப்பாத்தினவருடைய முகத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பில்லையே. பொய் சொல்லக்கூடாது. நீங்க ரொம்ப அழகா ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
இத சொல்லக்கூடாது, நீங்க என்ன தப்பா நினைப்பீங்கன்னு மூளை சொல்லுது, ஆனா மனசு கேட்கல, உளறிட்டேன், என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை, சிரிக்க மட்டுமே செய்தான். அவள் மனதில் தன் மீது ஏதோ ஒரு ஈர்ப்பு வந்துவிட்டது என்று அவனுக்கு புரிந்தது. சரி, இனி எப்ப சந்திக்கலாம்? எதுக்கு? சும்மாதான். இதே மாதிரி எங்கேயாவது சந்திச்சுக்கலாம். அப்படின்னா நான் இதே மாதிரி ஏதாவது ஆபத்தில் சிக்கும் போது அப்படிதானே? அவன் வாய் விட்டு சிரித்தே விட்டான். அவள் சிறு பெண் என்று அவன் விலகி செல்கிறான். ஆனால் அவள் மனதில் அவன் சிம்மாசனம் போட்டு அல்லவா அமர்ந்து விட்டான். அவனை அவள் மனம் நேசிக்க ஆரம்பித்து விட்டது. அவளது நிறுத்தம் தான் முதலில் வந்தது. பாய் என்று கூறிவிட்டு இறங்கிக் கொள்ளும் போது திரும்பி ஒன்றிரண்டு முறை அவனை பார்த்தபடியேதான் இறங்கிச் சென்றாள். அதன் பிறகு பள்ளிக்கு செல்ல பேருந்து காத்து நிற்கும் போது இரு புறங்களில் இருந்தும் வரும் பேருந்துகளில் பயணிக்கும் இளைஞர்களின் இடையில் அவள் விழிகள் அவனை தேடியது. ஆனால் அவளை காணும் போது எல்லாம் அவள் கண்ணில் சிக்காமல் மறைந்து கொள்வதை வழக்கமாக்கிக் கொண்டான் மித்ரன். சின்ன பெண் அல்லவா, அவள் மனதில் எதற்கு வீணான ஆசைகளை விதைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு. ஆனால் அன்று அந்த ஹோலி தினம் அவனும் அவளிடம் வீழப் போகிறான் என்று அவன் அப்போது அறியவில்லை. இயலின் நினைவுகள் மனதில் அலையடித்துக் கொண்டிருக்கும் போதே ருத்ரனின் விழிகளை மெல்ல உறக்கம் தழுவியது. அவள் நினைவுகளுக்கு விடை கொடுத்துவிட்டு அவன் விழிகள் மூடிக்கொண்டன. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.